அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்வதற்கான சில வழிவகைகள் எல்லாம் கிடைக்கும். ஆக இது நாள் வரையிலும் தொழிலில் பெருசாக ஏற்றம் இல்லைங்க, போட்ட முதலீடு அப்படியே கிடக்குது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சிரமப்பட்டு கொண்டு இருந்தவர்களுக்கு கூட இந்த மாதம் தொழில் சார்ந்து ஓரளவுக்கு நல்ல நகர்வு இருக்கும். கைமேல் நாலு காசு பார்ப்பீர்கள், லாபங்களை பெறுவீர்கள். இப்போ எல்லாருக்கும் கிடைச்சிருமான்னா அதான் கிடையாது. தசாபுக்தியை பார்க்கணும். 11ஆம் இடமோ அல்லது 2ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் யாருக்கு நடக்கின்றதோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து நல்ல லாபங்களையும் ஏற்றங்களையும் பெற்று தரும். இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வந்தே தீரும், அதில் மாற்று கருத்து கிடையாது. உங்கள் ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுமானால் அந்த கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள்ள வர்றது பலமாக அமையும், அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் யார்கிட்டயாவது பணம் கொடுத்து வச்சுருந்துருக்கலாம், கடனாக கொடுத்துருக்கலாம், அவங்க திரும்ப தராமல் இந்த இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன், 2 நாள் கழிச்சு தரேன் அப்படின்னு இழுக்கடிச்சிக்கிட்டு இருக்கலாம். அல்லது நீங்கள் எங்கேயாவது வேலை பார்த்துருக்கலாம், அந்த தொழில் முடிச்சு கொடுத்துருக்கலாம், ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுத்துருக்கலாம், அதுக்கான பேமெண்ட் வந்து சேராமல் அப்படியே பெண்டிங்கில் இருக்கலாம். அந்த மாதிரி வர வேண்டிய பெண்டிங் பேமெண்ட்ஸும் வந்து சேருவது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பண வரவுகள் சீரும் சிறப்புமாக அமையும். ஓவராலாகவே இந்த காலகட்டம் தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், பண பரிமாற்றம் இவற்றுக்கு எல்லாவற்றுக்குமே ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் இருக்குங்க. சரி, எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2-3 இடம் தான். ஒன்று, ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏப்ரல் மாதம் விருச்சிகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? இது வந்து ஒரு பொது பலன், மாத பலன். இதோடைய பலம் அதிகபட்சம் 10%. நான் உள்ளே சொல்கிற சில தசாபுக்திகள் உங்கள் பலனோட மெர்ஜாச்சு பொருந்தி போச்சுன்னா இது கொஞ்சம் பலமாக வேலை செய்யும். சரிங்களா? ரைட், நம்ம பலன்களுக்குள்ளே போயிடுவோம். ஏப்ரல் மாதம் விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் எப்படி அமையும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது ஒரு வகையில் நல்ல மாதம். ஒரு சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதில் முதல் அமைப்பு நன்மை என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வேலை வாய்ப்பு இல்லாத நண்பர்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நல்ல காலகட்டம். உங்கள் சுய ஜாதகப்படியும் 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடக்குமானால் அந்த வேலை வாய்ப்புகள் ஓரளவுக்கு நன்முறையில் அமையும். தாராளமாக முயற்சியுங்கள். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல நகர்வு இருக்கும். அதாவது ஒரு சிலர் ஆல்ரெடி வேலையில் இருப்பீங்க, ரொம்ப நாளாக இருப்பீங்க, ஒன்றும் ப்ரமோஷன் அப்படி இப்படி கிடைச்ச பாடு இருக்காது, அல்லது அடுத்த கட்டத்தை நோக்கி சம்பளமும் உயர்ந்த பாடு இருக்காது. என்னில் வந்தீங்களோ அதுலேயே அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றம், ஒரு அடுத்த கட்ட அப்கிரேஷன் கிடைக்கும். அதற்கு மிக சிறப்பான காலகட்டம். அது சம்பள ரீதியாக கிடைக்கலாம், பதவி ரீதியாக கிடைக்கலாம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு தசாபுக்திகளின் அடிப்படையில் 9ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த வளர்ச்சிங்கிறது நன்முறையில் அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, ஒரு முக்கியமான ஒரு சில முக்கிய விஷயங்களை சொல்கிறேன். அதில் முதல் அமைப்பாக இந்த வேலை கிடைக்குங்கிறத பார்த்தோம். ரெண்டாவது, தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் சார்ந்து ஒரு நல்ல நகர்வு இருக்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்வதற்கான சில வழிவகைகள் எல்லாம் கிடைக்கும். ஆக இது நாள் வரையிலும் தொழிலில் பெருசாக ஏற்றம் இல்லைங்க, போட்ட முதலீடு அப்படியே கிடக்குது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சிரமப்பட்டு கொண்டு இருந்தவர்களுக்கு கூட இந்த மாதம் தொழில் சார்ந்து ஓரளவுக்கு நல்ல நகர்வு இருக்கும். கைமேல் நாலு காசு பார்ப்பீர்கள், லாபங்களை பெறுவீர்கள். இப்போ எல்லாருக்கும் கிடைச்சிருமான்னா அதான் கிடையாது. தசாபுக்தியை பார்க்கணும். 11ஆம் இடமோ அல்லது 2ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் யாருக்கு நடக்கின்றதோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து நல்ல லாபங்களையும் ஏற்றங்களையும் பெற்று தரும். அதை நீங்கள் உணர்ந்துக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, அன்பு நண்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், கல்வி தடைப்பட்டு போயிருந்தது, பாதியில் நின்று போயிருந்தது, அதுக்கு மேலே என்னால் தொடர முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட அந்த உயர்கல்வி டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் அப்படி இப்படி போட்டு மீண்டும் அந்த கல்வியில் தொடருவதற்கான சில வாய்ப்புகள், சில அறிவுரைகள் இந்த மாதம் கிடைக்கும். அப்போ அந்த விதத்தில் இந்த மாதம் விடுபட்ட கல்வியை தொடருவதற்கான அற்புதமான மாதம். உங்கள் ஜாதகப்படியும் 9ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடைபெறுமானால் அந்த அமைப்பு எளிமையாக உங்களுக்கு கிட்டும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ரைட். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சற்றேறக்குறைய கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற மாதம். கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற ஆகச்சிறந்த மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வந்தே தீரும், அதில் மாற்று கருத்து கிடையாது. உங்கள் ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடைபெறுமானால் அந்த கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள்ள வர்றது பலமாக அமையும், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும். அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் யாருக்காச்சும் பணம் வர வேண்டி இருக்குது. என்ன பணங்க, நீங்கள் யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்து வச்சுருந்துருக்கலாம், கடனாக கொடுத்துருக்கலாம், அவங்க திரும்ப தராமல் இந்த இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன், 2 நாள் கழிச்சு தரேன் அப்படின்னு இழுக்கடிச்சிக்கிட்டு இருக்கலாம். அல்லது நீங்கள் எங்கேயாவது வேலை பார்த்துருக்கலாம், அந்த தொழில் முடிச்சு கொடுத்துருக்கலாம், ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுத்துருக்கலாம், அதுக்கான பேமெண்ட் வந்து சேராமல் அப்படியே பெண்டிங்கில் இருக்கலாம். அந்த மாதிரி வர வேண்டிய பெண்டிங் பேமெண்ட்ஸும் வந்து சேருவது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பண வரவுகள் சீரும் சிறப்புமாக அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? தசாபுக்திகளில் 2, 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் நன்முறையில் வந்து சேரும். அதை புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஏற்றமான காலகட்டம் படிப்பு. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் படிப்பு சார்ந்து ஒரு நல்ல நகர்வு, படிப்பு சார்ந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இந்த காலகட்டம் அமைகின்றது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஓவராலாகவே இந்த காலகட்டம் தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், பண பரிமாற்றம் இவற்றுக்கு எல்லாவற்றுக்குமே ஓரளவுக்கு நல்ல அமைப்புகளில் இருக்குங்க. சரி, எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2-3 இடம் தான். ஒன்று, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம்னு 4, 8 தொடர்பில் புதன் இருக்குது அப்படிங்க. அதிர்ஷ்டத்தை நம்பி இதை இவங்ககிட்ட 10,000 கொடுத்தேன், இது அடித்தா லக்கு, போன பயிற்சி அடித்தா லக்குன்னு சொன்னாங்க, போட்டேன் அடிக்கலை. இந்த திடீர் அதிர்ஷ்டத்தை நம்பி தேவையில்லாத பண முதலீடுகள் பண்ணி ஏமாறுவீங்க. அதை தவிர்த்துக்கிடணும். ஒருவேளை 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா அடிக்கடி இந்த ஏமாற்றங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தேவையில்லாத விஷயங்களில், தேவையில்லாத பண நெருக்கடிகளை ஏற்படுத்துகிற மாதிரியான விஷயங்களில் அதிர்ஷ்டத்தை நம்பி தலையிடாதீர்கள் அன்பர்களே, தலையிடாதீங்க, அதை புரிஞ்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தின் முழு அதிகாரமும் உங்களுடைய கரத்திற்குள்ளாக வரும். நீங்கள் பெண்களாக இருந்தாலும் கூட வரும். ஆனால் அந்த அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்ணி உறவுகளுக்கிடையில கருத்து வேறுபாடை உண்டு பண்ணிடக்கூடாது. அப்போ உறவுகளிடையில அனுசரித்து போகணுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஜாதக ரீதியாக 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சுயநலமாக உங்களுக்கு கிடைக்கிற அதிகாரத்தை மிஸ்யூஸ் பண்ணிடுவீங்க. அதனால் நீங்கள் உறவுகளோடு முட்டிக்கிற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கிறது நல்லது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் ஹெல்த்துங்க. ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துகிட்டும் போய்கிட்டும் இருக்கும். ஆக உடல் நிலையில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்று என்பதனை நீங்கள் உணர வேண்டும். ஆக ஹெல்த் விஷயங்களை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த இடங்களிலெல்லாம் சற்று நிதானமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. சரிங்களா? இதை மீறும்போது தான் நீங்கள் தொந்தரவுகளில் மாட்டிக்கொள்வீர்கள். அதை செய்யாதீர்கள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அதே போல் ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கடையில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் சின்ன சின்னதாக வந்து போகும்.
பெரிதுபடாது. சரிங்களா? அந்த அந்த இதில் மட்டும் கொஞ்சம் பார்த்துருந்துங்க. இது எல்லாவற்றுக்கும் உங்கள் வீண் பேச்சுவார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா போதும், ஓவராலாக ஓகே. ஆனால் பண விஷயங்கள் இந்த மாதம் ஓரளவுக்கு நல்ல மாதம், கவலைப்படாதீங்க. நீங்கள் அகலக்கால் வைக்காமல் இருந்தால் போதும், நன்றாகவே அமையும். வாழ்க வளமுடன். நன்றி.